Open challenge. என்ன பண்ணா நம்புவீங்க நீங்க? இப்ப சொல்லுங்க, நான் பண்ணி காட்டுறேன்.
ஸோ நீங்க நினைச்சா தண்ணியை வச்சு நெருப்பை வச்சு எதை வேணா பண்ண முடியும்.
தண்ணியை வச்சு வேலை பண்ண முடியும், நெருப்பை வச்சு வேலை பண்ண முடியும்.
அதுதான் செஞ்சு காமிங்கன்னு கேட்குறேனே.
சி, அதுதான் தவறு.
இதுதான் தவறான விஷயம்.
சி, அதுதான் தவறான விஷயம். இப்பதான் சொன்னாரு ஓப்பன் சேலஞ்ச், என்ன சொன்னாலும் பண்றேன்னு. டக்குன்னு மாத்தி பேசுறாரு. என்னையா நடக்குது இங்க?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சரி ரைட்டு, ரியாக்ஷன் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு ரியாக்ஷன் வீடியோ போட்டுருவோமா? ஸ்டார்ட் பண்ணட்டா?
பொண்ணு உனக்கு சூப்பரா இருக்கும். அந்த பொண்ணு வர்ற நேரம் உன் லைஃப் ஸ்டைலும் மாறிடும்.
இந்த வருஷத்துக்குள்ள முடிஞ்சிருமா? அடுத்த வருஷம் ஆகும்.
வயசு என்னாச்சு?
எனக்கு இப்பதான்
இருபத்தி ஏழா?
இருபத்தி எட்டு ஆயிடுச்சு.
இருபத்தெட்டுல முடியாது, முப்பதுக்குள்ள முடியும்.
அதுல ஹைலைட் என்னன்னா, பிரான்சிஸ் கல்யாணம் ஆகி பொண்ணு ஒண்ணு இருக்கு. ஆனா அவனுக்கு கல்யாணம் இதுக்கப்புறம் தான் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நாங்க என்ன சொல்றது? இதுக்கப்புறம் நீங்க பார்த்து உஷாரா இருந்தா ஓகே.
என்னல இது, அவர் கல்யாணமே முடியாமல இல்ல கல்யாணம் முடிஞ்சிட்டு சொல்லியிருக்காரு. சரி ரைட்டு, இதுல இருந்தே தெரியுது.
கிறிஸ்மஸ் ஏன் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு கொண்டாடுறாங்க? கிறிஸ்டின் தான் கொண்டாடுவாங்க. ஓகே,
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. உமன்ஸ்.
நான் இப்படி கையை மட்டும் ஆட்டினேன். நான்
சரி நெக்ஸ்ட்.
அரசியல் ரீதியா ஐநூறு நாடுகளுக்கு போயிருக்காரு. யாரு?
திருமாவளவன்.
பாஸ்போர்ட் வாங்கி பாத்தீங்கன்னா ஐநூறு சீல் இருக்கும். ஐநூறு நாடுகளுக்கு ஏழு கண்டம், அஞ்சு கண்டத்துல போகாத நாடுகளே இல்லை.
ஐநூறு நாடா இருக்கு. மொத்தமே நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடு தான்.
உருட்டை பழகி கொள்ளடா.
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நெக்ஸ்ட் பேரும்.
யாத்தே யாத்தே யாத்தே, என்ன பார்த்து இவங்க பயப்படுறாங்க, என்ன பார்த்து இவங்க பயப்படுறாங்க. இந்த சொட்ட மாமா மண்டியில அடிச்சுக்கிறாரு, நான் என்ன பண்ணுவேன்? இவங்க
எனக்கு அவன் சொன்னது கூட சிரிப்பு வரல. பின்னாடி அவங்க ரியாக்ஷனை பத்தியா உண்மையா பயந்துட்டாங்களா? ஸ்கிரிப்டா இல்லையான்னு தெரியல, வேணா பாரு, உண்மையா பயந்துட்டாங்க அவங்க.
யாத்தே யாத்தே யாத்தே, என்ன பார்த்து இவங்க பயப்படுறாங்களே.
இப்படி ஒரு கிறுக்க மாதிரி ஒருத்தன் முன்னாடி இருந்து வீடியோ எடுத்து கத்துறான், எனக்கே பயம் வரும்ல. ஆளு அமைதியார்ல, மண்டல குட்டிடுவேன்.
சரி, இனியா சிரிக்காம பார்ப்போம். ஆ, சாமி வந்துட்டாரு, சாமி வந்துட்டாரு.
அடங்கி போனாதான் கஞ்சி, இல்லைன்னா போடா குஞ்சின்றாங்க உன்னைய.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
அவனுக்கு உண்மையாவே சிரிக்கிறான்ல, இல்லாட்டி நம்ம சாமியாரை கிண்டல் பண்ணதுக்கானே சிரிக்கிறான்லாம் தெரியலையே. பார்த்தா எனக்கு கிண்டல் பண்ணி சிரிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஹெட்ஃபோன் மஸ்டாம. சரி, ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிக்கோங்களேன்.
கோபால் பல்பொடியின் Gopal P, Gopal super, Gopal super noni tooth பேஸ்டுகள் teeth and come பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஏற்ற Gopal P, Gopal super, Gopal super noni tooth பேஸ்டுகள்.
I got it. நான் ஃபஸ்ட்டே யோசிச்சேதான்.
போர் அடிச்சா நீ பண்ணக்கூடிய ஒரு பெக்யூலரான ஒரு விஷயம்.
உண்மைதானே? ஆத்தி எவ்வளோ பெருசு. நீங்கள் எதை காட்ட போறீங்கன்னு தெரியுதுல. என்ன காட்டல காட்டல. ஸோ வந்து நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க அடுத்து என்ன காட்டுவாங்கிறத.
கவர்மெண்ட் வந்து ஒரு ரெண்டு வாய்ப்பு தருது. ஒரு வாய்ப்பு வந்து நான் ஒயின் ஷாப்பை மூடிடுறேம்மா, ஆனால் உனக்கு மாதம் மாதம் கொடுக்குற ஆயிரம் ரூபா தரமாட்டேன், அது ஒரு வாய்ப்பு. இன்னொரு வாய்ப்பு, உனக்கு நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தருவேன் தருவேன் ஆனால் ஒயின் ஷாப்பை மூட மாட்டேன்.
ம்.
இந்த ரெண்டு வாய்ப்புல எது உனக்கு நல்லது அப்படின்னு கேட்குது. உனக்கு எது வேணும்னு கேட்குது. நீ எதை சூஸ் பண்ணுவ? எதை?
எனக்கு ஆயிரம் ரூபாய் தான் வேணும்.
ஒயின் ஷாப் மூட வேணாமா?
அது யாருன்னா குடிச்சிட்டு சாகட்டும்.
பட் இருந்தாலும் நீங்கள் சொன்னது தப்பு பாட்டி. அப்படி நீங்கள் சொல்லிடக்கூடாது. எனக்கு ஆயிரம் ரூபா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. எவ்வளோ குடிச்சிட்டு சாவட்டி எனக்கு ஆயிரம் ரூபா முக்கியம் சொல்கிறது தவறான விஷயம் பாட்டி. ஸோ அடுத்த வாட்டி மாற்றி சொல்லுங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
மெசேஜ் வேற, சும்மா ஏரியாம கொஞ்ச நேரம் நொய்யு நொய்யுன்னு. ஏழு சவுண்டு கேட்கும்ல, மெசேஜ் வர சவுண்டு. ஐயோ, இதை நம்ம யூடியூப் பண்ண முடியாத, நவுண்டுமே நவுன்றாத. ஆ okay okay.
நீங்க பாக்குற இந்த மீன் தமிழ் பேசுது அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, அந்த மீன் வந்து சுத்தி உள்ளவங்க எல்லாம் தமிழ்ல சொல்லிக் கொடுக்காங்க. சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அது எப்படி பேசுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பாருங்க. இந்த மீனை வந்து பார்த்திருந்தியே, இது மீன் பேசுற மீனை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அம்மா, அப்பா,
யாருல இவனுங்க? லூ லூசால அது சும்மா அது மூச்சு விட கஷ்டப்பட்டு வாயை பொளந்து பொளந்து மூடுதுல, அதை போய் எடுத்து வச்சுக்கிட்டு அம்மா சொல்லுது அப்பா சொல்லுது, சத்தியா இருக்காதீங்களே. இது வீடியோ காண்டி தான் பண்றீங்கன்னு தெரியுது. பட் இருந்தாலும் இது உண்மையா நீங்க பண்ணிருந்தீங்கன்னா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
கண்ணாடி போடாம உன்னை பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. கண்ணாடி போடாம உன்னை பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
நான் தான் கண்ணாடியே போட மாட்டேனே.
நான் போடுவேன்ல.
என் லைஃப்ல இது நடந்திருக்கு, என் லைஃப்ல இது நடந்திருக்கு. அதை பார்க்குற மாதிரி இருந்துச்சு, அதான் சிப் வந்துட்டு.
ஹலோ ப்ரோ, நான் உன் கீழ் வீட்டிலேருந்து பேசுகிறேன் ப்ரோ. நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது ப்ரோ. கொஞ்சம் சவுண்ட் இல்லாமல் பண்ணு ப்ரோ, தூங்கணும் ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க ப்ரோ? நான் நைட் ஷிஃப்ட்ல இருக்கேன் ப்ரோ. ப்ரோ
கொய்யால செம்ம ட்விஸ்ட்ல பாவம்ல அவருக்கு. இதெல்லாம் வேதனை. வச்சால மாட்டிருக்கு. இல்லை இல்லை இல்லை, இல்லை இதெல்லாம் நியாயமே இல்லைல்ல. ஒருத்தின பின்னாடி இழுத்துட்டு போறது கூட தெரியாம போவோம். கொஞ்சம் நியாயமா எடுக்கிற நாடகமா இருந்தாலும் இங்க அவனுக்கு இன்னும் தெரியல. வேற கொய்யால ஓ இப்பதான் தெரியுது. இதெல்லாம் பார்க்க பார்க்க மன உளைச்சலுக்கு ஆளாயிருவேன்.
A few moments later.
Yes, I'm an alcoholic.
N friend Ajmal, Ajmal உனக்கு தான் இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும்ல. ஃபிஷ்ஷை குடிச்சிட்டு வளருவல்ல மினியன்ட்ட.
ஹலோ
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஏன் அந்த மாலை தேவைப்படுதா உங்களுக்கு? கருங்காலி மாலை.
ஆ, அந்த கருங்காலி மாலை ப்ரைஸை பற்றி என்ன சொல்கிறீங்க?
இப்போதைக்கு டூ தௌசண்ட் சம்திங் வரும்.
டூ தௌசண்டா? அதோட பவர் என்னன்னு சொல்கிறீங்களா கொஞ்சம்?
இது சொல்கிறேன் கண்டிப்பாக. உங்களுக்கு என்ன கஷ்டம், என்ன தேவை, உங்களுக்கு எதுக்காக வேணும்னு நினச்சி கால் பண்ணீங்க நீங்கள்?
எனக்கு பசங்கள்லாம் ரொம்ப சண்டைக்கு வரானுங்க, அவனுங்க வராத அளவுக்கு எப்படி மேடம் பண்ணலாம்?
நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே சண்டைக்கு யாரும் உங்க கூட வர மாட்டாங்க. வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருங்க சரியா? பைத்தியம் மூடிட்டு போன வேண்டாம்.
இது கண்டென்ட் கண்டென்ட் வீடியோ நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இது சீரியஸாக பார்த்துட்டு இருக்கும்போது டக்குனு திட்டும் போது சிரிப்பு வந்துட்டு.
என்ன தடி பார்த்து இன்னைக்கு அந்த ரெண்டு இட்லி வை.
சை
இதென்னடி காமக்காட்டுக்குள்ள கையொட்டு நோண்டி திரிக்கா? எனக்கு தேவையில்லை இட்லி தேவையில்லை. உண்டாயால இட்லி தின்றதுக்கு நான் பட்னியா கிடந்துடுவேன். இதென்ன நிறைய வேலை அவள் பார்க்கிறார்.
இதுதான் கம்பு கட்டு இட்லி. ஓகே, டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். ட்ரை பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுங்களேன்.
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், ஓடுற மாட்டை ஓடி கறக்கணும், படுக்கிற மாட்டை படுத்துதான் கறக்கணும்.
ஒரு கவ், அதாவது ஒரு ஒரு மாடு தன்னுடைய குழந்தைக்காக ஒரு தாய்.
முடியல. படுக்கிற மாட்டை படுத்து கிடக்கணும்னு சொன்ன உடனே வேற ஏதோ போடுவான்னு நினைச்சேன். சடனாக எஸ்டிஆர் வந்தவொடனே முடியல.
இலே சேகரே, நேரம் ஆயிடுச்சுடா. இன்னைக்கு போகணும்டா பள்ளிக்கூடம் அன்னைக்கு.
புண்டையில தான் எழுதிருப்பான். திரும்படல.
இதுக்கெல்லாம் எவ்வளோ சிரிக்குன்னு கேட்காதீங்க. அந்த வாய்ஸ் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த வாய்ஸ் நீங்கள் கேட்டால் அந்த வாய்ஸ் நீங்கள் ஃபேன் ஆயிருவீங்க, அந்த மாதிரி இருக்கும் அந்த வாய்ஸ்.
இருட்டறையில் முரட்டு குத்து வந்துச்சு.
இருக்கட்டும்.
இப்போ அந்த மாதிரி படங்களை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
அதாவது ஆதரிக்கிறீங்களான்றது வந்து கொஸ்டின் இல்லை.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ப இருட்டறையில நீங்க எந்த முரட்டு குத்துமே பண்றதே இல்லையா?
ஆங்கர் சாக்ட் எஸ்டிஆர் ராக்டு, அவ்வளோதான். ஐ சாமியார் வந்துட்டாரு, நல்லா இருக்கும்.
ஏன்டா கல்யாணம் முடிச்சோன்னு இருக்கும். ஆமா சார். சந்தேகம் ஜாஸ்தி உன் பொண்டாட்டிக்கு. கரெக்ட் சார். கரெக்டான.
நீ நீ கரெக்டுன்னு சொல்லாட்டினாலும் நான் கரெக்டா தான் சொல்லுவேன். நான்
அவர் கல்யாணம் ஆகல, அவருக்கு நாலு பசங்க.
உன் நிம்மதியே எங்க இருக்கு? உன் பொண்டாட்டி பிள்ளையோட தான் இருக்கு.
ம்.
ஆனா அங்கதான் உனக்கு நிம்மதி கிடைக்கல.
பொண்டாட்டியால உனக்கு பயங்கர தொல்லை, உன் பொண்டாட்டி தான் தொல்லை நம்மள.
ஏன்னா இங்க உண்மைக்கு என்னைக்குமே மதிப்பு கிடையாது.
உண்மைக்கு
ஆனா பொய்யான விஷயங்களுக்கு நிறைய மதிப்பு இருக்கு, அது வேற.
சொல்றது ஃபுல்லா பொய், இதுல ஒரு சொல்றது பாரு, உண்மைக்கு மதிப்பே இல்லையா? நியாயமா அது? உங்களுக்கு இது அடுக்குமா? சொல்றலாம் சொல்லிவிட்டு உண்மைக்கு இங்கே மதிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியாவது என்னத்தை பண்ண, காலம் மாறி போச்சு குமார். இதெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ கூட அங்கே பேர் பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குது. பட்டு இந்த மியூசிக் போட்டால் காப்பிரைட் கிளைமோ ஸ்ட்ரைக்கோ வந்துடக்கூடாது. ஸோ வீடியோ வேணால் போடுறேன், பார்த்துக்கோங்க. சரி ரைட்டு காய்ஸ், அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை போட்டு போங்க. பிடிக்கல என்ன பிடிக்கலன்னு கமெண்ட்னு சொல்லிட்டு போங்களேன். முக்கியமாக இந்த கேம் நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எவ்வளோ ஸ்டேஜ் போனீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.